அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் 69. இந்த உலகத்தில் எது மிக அரியதானது என்று சொல்லக்கூடிய செய்யுள். அருந்தொழில் ஆற்றும் பகடும் திருந்திய மெய் நிறைந்து நீடு இருந்த கன்னியும் நொந்து நெறிமாறி வந்த விருந்தும் இம்மூன்றும் பெறுமாறு அரிய பொருள். ஒருவனுக்கு கிடைத்தற்கரிய பொருளாக மூன்றை சொல்லுகிறார். அது என்னவென்றால், உழவிற்கு உறுதுணையாக இருந்து உழைத்து உழைத்து ஓடாய் தேய்கிற எருதுகள், திருமணம் என்பதை தன்னுடைய வாழ்க்கையிலே நடக்குமா என்று கனவோடு ஏங்கி நீண்ட காலம் கன்னியாக இருக்கிற பெண், பசியோடு வருகிற விருந்தினர், இந்த மூவருக்கும் நாம் உதவி செய்வதென்பது கிடைத்தற்கரிய செயலாக கருதப்படும் என்று சொல்லுகிற செய்யுள். எருது எதையும் எதிர்பார்க்காமல் உழவனோடு உழுது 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 அவன் போடுகிற வைக்கோலையும் மற்ற தானியங்களையும் தின்றுவிட்டு அவனுக்கு உழைக்கிறது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல். அதே போல திருமணமாகாமல் நெடுநாள் கன்னியாக இருந்து மணக்கோலத்திற்கு ஏறுகிற பெண், பசியோடு வருகிற விருந்து, இவன் வீட்டிற்கு சென்றால் கண்டிப்பாக உணவு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடும் பசியோடும் வருகிற விருந்தினர், இவை அரியவை என்று சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுள். அருந்தொழில் ஆற்றும் பகடும் திருந்திய மெய் நிறைந்து நீடு நிருந்த கன்னியும் நொந்து நெறிமாறி வந்த விருந்தும் இம்மூன்றும் பெறுமாறு அரிய பொருள். நன்றி, வணக்கம்.